வந்து வீட்டில் அம்மாவே பண்ணது. இந்த அளவில் பாதி கூட இல்லை, அதே வந்து நாங்கள் 10 ரியல் கொடுத்து வாங்கியிருந்தோம். சக்தி மிளகாய் தூள் வந்து எடுத்திருந்தேன்.
வந்து நல்லா
அவர் வரல காய வச்சு பொடி பண்ணி அம்மா வந்து கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னப்பா அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்?
நம்மளோட பெட்டி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்.
ஆமாங்க, இந்தியாவிலேருந்து கத்தாருக்கு நாங்கள் என்னெல்லாம் திங்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்றத அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்காக காமிக்க போகிறேன். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கத்தார்லேருந்து என்ன திங்ஸ் எல்லாம் இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு போவோம், இந்தியாவிலேருந்து என்ன திங்ஸ் எல்லாம் கத்தாருக்கு எடுத்துகிட்டு வருவோம், எப்படி பேக்கிங் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ ட்ராவல் டிப்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்டில் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம பெட்டியை பிரித்து பார்த்துடலாமா தங்கம்?
ஓகே.
வாங்க, நாங்கள் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோட இந்த நண்டு அவன் இஷ்டத்துக்கு ஷாப்பிங் பண்ணி வச்சுருக்கான்.
ஒரு ரணகலம் தான்.
நாங்கள் வந்து கார்கோ ஐட்டமாக இது எல்லாமே எடுத்திருக்கோங்க. ஸோ இது மூணுத்துலேயே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எவ்வளோ கேஜி நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னா நியர்பை 85 kg கிட்டே எடுத்திருக்கோம். ஆனால் ஃபுல் கேஜி வெயிட்டுமே எடுத்தோமே அப்படின்னா கிடையாது. நியர்பை இன்னும் வந்துட்டு ஒரு 15 kg கிட்டே எடுக்கலாம். நாங்கள் சரி வேண்டாம், ஏன்னா குழந்தைங்களோட தனியாக ட்ராவல் பண்ணி வந்தேன்னா லக்கேஜ் எல்லாம் தள்ளணும். இந்த தடவை விசாகன் குட்டி தான் நிறைய ஹெல்ப் பண்ணுச்சு. அதனால சரின்ட்டு முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக வந்து எடுத்துக்கிட்டாச்சு. மெயினாக நான் வந்து எப்படி ஷாப்பிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கத்தாரில் கிடைக்காத ஐட்டம்ஸு, நம்ம ஊரில் ரொம்ப மிஸ் பண்ணுறது டேஸ்ட் வைஸு, அந்த மாதிரி திங்ஸை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ என்னென்ன திங்ஸுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ட்ராவல் பேக்கில் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இதுவும் வந்து கார்கோவில் தாங்க போட்டாச்சு. ஹேண்ட் கேரி பார்த்திங்கன்னா நான் 2 தான் எடுத்திருந்தேன். ஏன்னா அது எடுத்துகிட்டு குட்டீஸை கூட்டு வரதே பெரிய பாடு. ஓப்பன் பண்ண தாங்கோ. இது வந்து ட்ராவல் பேக் அப்படின்றதுனால லாக் போட்டு இருக்கோம். ஸோ அப்போ தான் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியில் போகாத வராமல் கரெக்டாக வரும் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ண. இந்த மாதிரி குட்டி குட்டி பூட்டெல்லாம் நீங்கள் வந்து ட்ராவல் பேக்கு அது மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
எனக்கு பிடிச்சது மோர் மிளகா.
விசாகனோட ஃபேவரட் இது. அம்மா வந்து இந்த மிளகாய் கிடைக்கிற டைம்லலாம் சீசன் அப்போல்லாம் இந்த மோர் மிளகாய் வந்து பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா கார்ன் சிப்ஸு. இது வந்து குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். அதனால சரின்னு சொல்லிட்டு இது வந்து ஊர்லேயே வாங்கியாச்சு.
எனக்கு பிடிச்சது பொடி,
இட்லி பொடி. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு பொடி, பருப்பு பூண்டு பொடி.
பூண்டு பொடி. நெக்ஸ்ட்
இன்னொன்று இருக்கும் பாரு. இதெல்லாம் வந்து மம்மு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பில் வாங்கியிருந்தோம். இது விருதாச்சலத்தில் ரொம்ப ஃபேமஸான ஷாப்பு. நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் சரி இந்த தடவை ஊருக்கும் எடுத்துகிட்டு போவோம். நான் பொடியெல்லாம் வீட்டிலே அரைப்பேன் நிறையா, இருந்தாலும் இந்த கடை பொடியோட டேஸ்ட்டு வந்துட்டு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு கடையிலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு ஊரில் வாங்கிட்டு வந்தாச்சு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 55 ருபீஸ் தான். ஆனால் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பொடி ரேட் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா லாஸ்ட் டைம் ஒரு தடவை வசந்தபவன்லேயே வாங்கியிருந்தோம். இந்த அளவில் பாதி கூட இல்லை, அதே வந்து நாங்கள் 10 ரியல் கொடுத்து வாங்கியிருந்தோம். அதனால தான் சரின்ட்டு இந்த பொடி வந்து வாங்கியாச்சு.
இது வந்து மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் இது. ஸோ இது வந்து பபுள் ராப் இருந்தது. எல்லாம் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி ஆர்டர் பண்ணி நிறைய பபுள் ராப் இருந்ததுன்ட்டு சேஃபாக வரட்டும்னு அப்பா வந்து இது மாதிரி போட்டு வச்சாங்க. இந்த தடவை பேக்கிங் எல்லாமே பார்த்து பார்த்து அப்போ தான் பண்ணாங்க. கத்தாரில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரி மிளகாத்தூள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கேயும் மிளகாத்தூள் அரைக்கிற மில் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த காய வச்சு இந்த டஸ்ட்டில் காப்பாற்றுறது கொஞ்சம் பெரிய விஷயம். அதனால் எப்பயுமே நான் வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து எடுத்துருவேன். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொன்று நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறது வந்துட்டு ஸ்நாக்ஸு தான். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு ஊரில் எல்லாம் எடுத்தாச்சு. விசாகன் குட்டி ஸ்நாக்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு எடு. இது வந்து காரா பூந்தி, அதுக்கு அடுத்தது பட்டைக்காராசு. இது வந்து விசாகன் குட்டிக்கு பிடிச்சது இல்லைப்பா?
ஆமா, இது வந்து ஸ்டிக் சிப்ஸ்.
என்னது இது? குச்சி சிப்ஸ் இது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிக்சரு, ரவுண்டு முறுக்கு. இது எப்படி பண்ணி சாப்பிடுவேன்?
ரிங் ரிங்கு ரிங் ரிங்கு. ஆமா ஆமா ஆமா.
கையில் மாட்டி மாட்டி சாப்பிடுவா இவன். அதனால சரின்ட்டு இது வாங்கியாச்சு. வேப்பம்பூ யூஸ்வலாக நான் இதெல்லாம் வந்து ஜிப்லாக் கவரில் தாங்க வந்து பேக் பண்ணுவேன். இந்த தடவை என்னாச்சு அப்படின்னா பேக்கிங் அப்போ வந்து ஜிப்லாக் கவர்லாம் நான் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். இங்கே கத்தார்லேருந்து எடுத்துகிட்டு போவோம், ப்ளஸ் ஊர்லேயே வாங்குவோம். நான் ஊர்லேயே வாங்குறதுக்கு வந்து மறந்துட்டேன். அதனால சரின்ட்டு அப்பா இது வந்து 2 கவராக போட்டு சேஃபாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குது தங்கம்?
இது என்னன்னு தெரியல.
இதுவா? இது என்ன அப்படின்னா இது பொடிங்க. என்ன பொடினா முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா நிழல்ல காய வச்சு பொடி பண்ணி அம்மா வந்து கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக நம்ம வீட்லேயே முருங்கை மரம்லாம் இருந்துச்சு இல்லையா, இப்போ எல்லாமே வெட்டிட்டாங்க, செஞ்சுட்டாங்க. அதனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து முருங்கைக்கீரையை வந்து தூள் பண்ணி வச்சுருக்காங்க. இது என்னென்னா கருவேப்பிலை, அதோட தூள் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. நான் வந்து பொடியாக இருக்கிறப்ப இதை சேர்த்து வந்து அரைச்சிப்பேன். ஆக்சுவலாக இலையாக எடுத்துகிட்டு வரலான்னு தான் பிளான் பண்ணேன். ஆனால் இலையை எடுத்தோன்னா இடம் ரொம்ப ஆக்குப்பை ஆகுது, வெயிட் வந்து அந்த அளவுக்கு இல்லை, இருந்தாலும் இடம் ரொம்ப ஆக்குப்பை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து எல்லாம் மிக்சியில் போட்டு தூள் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் பொடியில். இது என்ன தங்கம்?
ஜாகரி வெல்லம் வெல்லம்
நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். வெயிட் இல்லை, அதனால சரி ஓகே இது எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. தாளிப்பு வடகம், கீரைலாம் செய்கிறப்போ, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, அது எல்லாத்துக்கும் சேர்த்து போடலாம், சூப்பராக இருக்கும். இது வந்து வீட்டில் அம்மாவே பண்ணது. அதனால இந்த வத்தல் வடகம்லாம் மிஸ் பண்ணாமல் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே இருக்குது, ஆனால் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஊரில் அம்மாவே எல்லாமே அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி வச்சுருவாங்களா, அதனால சரின்ட்டு எடுத்துகிட்டு வந்துடுறது. உளுத்தம் பருப்பும் நாங்கள் வந்துட்டு ஒரு 2 மந்த்ஸ்க்கு ஆகுற மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா 2 கவர் போட்டு பேக் பண்ணியிருப்போம். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு வெளியில் வராது. அதனால தான் டபுள் கவர் போட்டு பேக் பண்ணியாச்சு.
டபுள் கமேட்டா மாதிரி.
மிளகாத்தூள், சக்தி மிளகாய் தூள் வந்து எடுத்திருந்தேன். அவர் வரப்பயும் 2 பேக்கெட் கொடுத்து விட்டேன். சரி பத்துமோ பத்தாதுன்ட்டு நானும் ஒரு 2 பேக்கெட் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான்ப்பா. இன்னும் ஒன்று ஸ்பெஷலான ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். இது என்ன அப்படின்னா சத்து மாவு. நான் வீட்டில் அரைச்சி வந்து இவர்கிட்ட கொடுத்து விட்டிருந்தேன் சத்து மாவு. இது என்ன சத்து மாவு அப்படின்னா கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த சத்து மாவு. குட்டீஸ்க்கு வந்து இது சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இதை நெய் போட்டு அப்படியே சாப்பிட்லாம், நல்லா ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். உனக்கு பிடிக்கும்ல தங்கம்?
ஆமா.
சரி சாப்பிட்லாம். இன்னும் வேறு என்ன தங்கம் இருக்குது?
எந்த வாட்டர் பாட்டில்
விசாகன் குட்டிக்கு வந்துட்டு வாட்டர் பாட்டில் வாங்கினோம்.
மில்டன்.
இங்கே வந்துட்டு பிளாஸ்டிக் பாட்டில் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அது வந்து அடிக்கடி உடஞ்சிது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகிடுது. அதனால சரின்ட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மில்டனில் வந்து வாங்கியாச்சு. இது வந்து இப்படி எடுத்துகிட்டு குடிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இது வந்து அமேசானில் தானே வாங்கியிருந்தோம்லம்மா?
அப்புறம் வந்து
ஆமாம்.
அப்புறம் இதில் வந்து பேர் எழுதிக்கலாம்.
இதுலையா பேர் எழுதுகிற மாதிரியா இருக்குது?
பேர் எழுதலாமே, அப்படிதான் இங்கே கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே, ஆமாங்க, இந்த இதில் எழுதியிருக்காங்க யுவர் நேம்னு. எனக்கே தெரியல, இப்போ தான் விசாகன் குட்டி வந்து சொல்கிறான். சரி ஓகே, பத்திரமா எடுத்து வச்சிரு, ஸ்கூல் போகிறப்ப எடுத்துக்கலாம். ஓகேவா?
நான் வீட்டில் இருக்க போய் கொடுப்பேன்.
சரி ஓகே, எடுத்து பத்திரமா வை.
ஓகே.
ம். டீ வடிகட்டி வந்து எடுத்துகிட்டு வந்தேங்க. எங்கள் வீட்டில் யூஸ்வலாக டீ காஃபி பழக்கம்லாம் கிடையாது. இருந்தாலும் வந்துட்டு இந்த டீ வடிகட்டி எதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன்னா, ஏதாவது இந்த லெமன் டீ அதெல்லாம் போடுறப்போ வடிகட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால சரின்னு சொல்லிட்டு இந்த டீ வடிகட்டி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ப்ளஸ் நாங்கள் டெய்லியும் பால் குடிப்போம்.
ஆமாம்.
பொட்டு 1000 பொட்டு
அடுத்தது ஃபுல்லாக ஃபேன்சி ஷாப் போயிட்டு நிறைய ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன். பொட்டு தாங்க. இங்கே பொட்டு ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. இது ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். நியர்பை இந்த ஒரு இதே வந்து 15 ருபீஸ் அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன பாதி அட்டையே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ ரேட் வரும்னா 4 ரியால் வரும்.
5 ரியால் வருதும்.
4 ரியால் 5 ரியால் வருது தங்கம்.
5 ரியால்.
இந்த மாதிரி பெருசெல்லாம் இன்னுமே ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அதோட ஊரில் கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்கும். இங்கே கலெக்ஷன்ஸும் இருக்காது, காசும் அதிகம். அதனால சரின்னு சொல்லிட்டு டிசைன் டிசைனாக பொட்டு வந்து ஊர்லேயே பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அச்சுக்குமே பொட்டுனா ரொம்ப பிடிக்கும். அவள் வச்சுக்கிறாளோ இல்லையோ, வச்சு 5 நிமிஷத்தில் தொலைச்சிட்டு எடுத்து எடுத்து ஒட்டிக்கிட்டே இருக்கும் அச்சு. அவளுக்கு அதுதான் வேலை. எனக்குமே வந்து இந்த மாதிரி டிசைன் ஸ்டிக்கர் வைக்க ரொம்ப பிடிக்கும். நான் எப்பயும் அதான் வைப்பேன். ஸோ அதனால் இதை வாங்கியாச்சு.
கல் ஸ்டிக்கர்.
Stone stickers, ஸ்கெட்சு.
next அச்சோட கலர்ஸ்.
இது வந்து சும்மா குட்டீஸ் வந்து கேட்டாங்களேன்ட்டு அங்கேயே கலர் அடித்து அதை சேஃபாக ரப்பர் பேண்ட் போட்டு எங்கள் அப்பா எடுத்து கொடுத்தாரு. இங்கே வச்சு எல்லாம் வீணாக போயிடும் அப்படின்ட்டு.
இது எந்த
இது விசாகன் குட்டிக்கு வந்து ஸ்கெட்சுங்க. அவனுக்கு ஸ்கூல் ஆக்டிவிட்டி இருக்குது. கரெக்டாக இந்த ஸ்கெட்சை மட்டும் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அடித்து காலி பண்ணிடுதுங்க. அதுவும் இல்லாமல் அடித்து முடிச்சதுக்கப்புறம் மூடி வைக்கிறதே கிடையாது. அதை ஓப்பன் பண்ணி வச்சு அது காஞ்சிருது. ஷெட்டிலுக்கு வந்து கார்க் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, இங்கே எவ்வளோ வருது என்னன்னு தெரியல, இன்னும் கடையெல்லாம் போய் பார்க்க ஆரம்பிக்கல. சரி வாங்கிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இதில் வந்துட்டு 6 பீஸ் வந்து இருக்குது.
7 ரியால், 7 ரியால் இருக்கும். இது அதிசயமான இது வந்து கத்தாரில் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிச்சன் செட்டே கிடைக்காது. ஸோ நம்ம இந்தியாவில் வாங்கி அச்சுக்கு ரொம்ப கிச்சன் செட் பிடிக்கும்.
ஆமாம்
அச்சுக்கு கிச்சன் செட், டாக்டர் செட்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள் எது வாங்கிட்டோம்.
ஆமாங்க. இதில் வந்து குட்டி குட்டியாக குடம், சிலிண்டர், அடுப்பு இது எல்லாமே இருக்குது. அவள் பொழுதேனைக்கும் சமைக்கிற வேலை தான் அச்சு. சமைச்ச உடனே தருதோ இல்லையோ எல்லாத்தையும் போட்டு கிண்டிக்கிட்டே இருப்பாள், அதுதான் வேலை. அதனால சரின்னு சொல்லிட்டு இந்த கிச்சன் செட் எல்லாமே வாங்கியாச்சு. இதுலேயே வந்து தோசை தவா, அதுக்கடுத்து ஜல்லிக்கரண்டி, இங்கே பாருங்கள், இட்லி பாத்திரம் எல்லாமே இருக்குது. அதனால் அவள் ரொம்ப வந்ததுலேருந்து கேட்டுகிட்டே இருக்கா, ஓப்பன் பண்ணித்தா ஓப்பன் பண்ணித்தானே. எல்லாம் இதில் மாட்டிக்கிச்சு. இனிமேல் தான் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி சொப்பு ஜாமான்லாம் வாங்கியிருக்கீங்களா? உங்களுக்கு இது பிடிக்குமான்னு சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் என்னோட பேட்.
ஆமாம், விசாகன் குட்டியோட பேட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து ஒரு ஹார்டான பிளாஸ்டிக்காக, அதனால சரின்ட்டு வாங்கினோம்.
மோல்டு.
யூஸ்வலாக இவன் வந்து உட்டில் தான் வச்சுருந்தான். அது என்ன ஆகுது அப்படின்னா அடிக்கடி உடஞ்சிருது.
2 வருஷத்துல இல்லை, சிஏடி பேட்லாம் 2 வருஷத்தில் உடஞ்சிருச்சு.
என்னாச்சுப்பா அந்த பேட்டெல்லாம்?
ஆனால் லாங் லாஸ்ட்டு. இங்கே கத்தாரில் வாங்க நான் சிஏடி இல்லை SYN 6 வந்து ஒரு வாரம் கூட தாங்கலை, உடனே உடஞ்சிருச்சு.
ஆமாம், இவங்க விளையாடுறதுக்கு எப்படி தாங்கும்? இங்கே வாங்கினோங்க, லூலூவில் தான் வாங்கினோம் பேட்டு. அது சுத்தமாகவே தாங்கலை. நியர்பை ஒரு 1.5 மாதம் தான் யூஸ் பண்ணியிருப்பான். அதுக்குள்ளாரே அது வந்து உடஞ்சிருச்சு.
1.5 மாதம்லாம் இல்லை, 3 நாள்.
3 நாள்லாம் இல்லைடா, 1.5 மாதக்கிட்ட யூஸ் பண்ணியிருப்பேன். இது வந்துட்டு கொஞ்சம் ஹார்டான பிளாஸ்டிக்கு. ஸோ அதனால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அமேசானில் நிறைய ரிவ்யூ பார்த்துட்டு இது வாங்கியிருக்காரு.
இது மோல்டு. மோல்டு.
மோல்டா இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்ப்போம் இது எத்தனை நாளைக்கு வருதுன்ட்டு. புடி போய் பத்திரமா வச்சுக்கோ.
இது பிளாஸ்டிக்கு.
இந்த பெரிய பெட்டியெல்லாம் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். எப்பயுமே இந்த பெட்டி பேக்கேஜில் வந்துட்டு கீழே ஃபுல்லாக வந்து ட்ரெஸ்ஸு வச்சுருப்பாங்க. இந்த பெரிய ஷூட் கேஸில் என்னெல்லாம் இருந்தது அப்படின்றத பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே லென்த் ஆயிடுச்சு. பார்ட் 2 வர்றதுக்கு ரொம்பலாம் லேட் ஆகாதுங்க. நாளைக்கு கரெக்டாக கத்தார் டைம் 2 மணிக்கு உங்களுக்கு வந்து பார்ட் 2 வீடியோ வந்து வந்துடும். ஏன்னா இந்த 2 ஷூட் கேஸுமே பார்த்திங்கன்னா நிறைய வெயிட் இருந்தது. ஸோ நிறைய திங்ஸும் இருந்தது. அதனால தான் ரொம்ப லென்த்தாக போயிருச்சு. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.